அன்பே சிவம் பார்த்தீங்கன்னா உலகத்தையே உலுக்க வைக்கிற பார்த்தீங்கன்னா பயங்கரத்தில் ஆழ்த்தின விமான விபத்து ரொம்ப சோகத்தை ஆழ்த்தி எல்லா மக்களையும் உறைய செஞ்சுருக்கு. இதை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, அது என்ன நடந்திருக்குன்னு. அதை நானும் சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள், என்னென்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
ஏர் இந்தியா AI171 விமான விபத்து குறித்த செய்திகள் உண்மையிலேயே மனதை உலுக்குகின்றன. ஒரு நவீன பொறியியல் அதிசயம் என்று போற்றப்படும் போயிங் 787-8 வரை ட்ரீம்லைனர் விமானம், புறப்பட்ட ஒரு சில நிமிடங்களிலேயே போதுமான உயரத்தை அடைய முடியாமல் மருத்துவ மாணவர்களின் விடுதி மீது மோதி விபத்துக்குள்ளானது என்பது ஆழ்ந்த கவலைக்கும் திகிலுக்கும் உள்ளாக்குகிறது. இந்த நிகழ்வை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு கலைந்தது போலவும், ஓர் எதிர்பாராத பேரிடர் நடந்தேறியது போலவும் உணர்வு ஏற்படுகிறது. விமானத்தில் இருந்த 230 பயணிகள் மற்றும் 12 விமானப் பணியாளர்கள் என மொத்தம் 242 உயிர்கள், அத்துடன் தங்களின் அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த மருத்துவ மாணவர் விடுதியில் இருந்த அப்பாவி நபர்கள் என பல உயிர்கள் பறிபோயுள்ளன என்ற செய்தி நெஞ்சை பிளக்கிறது. என் இதயம் இந்த துயரத்தில் சிக்கிக்கொண்ட ஒவ்வொரு உயிருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் வலிக்கிறது. இந்த விபத்தின் ஆழமான வலியை மேலும் அதிகரிக்கும் ஒரு தகவல் பயணிகளின் பன்முகத்தன்மை. விமானத்தில் இருந்த 169 இந்தியர்கள், 53 பிரிட்டிஷார், 7 போர்த்துகீசியர்கள் மற்றும் ஒரு கனடிய குடிமகன் என பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தங்களின் உறவினர்களை, நண்பர்களை இழந்திருக்கிறார்கள். இது இந்த துயரத்தின் உலகளாவிய தாக்கத்தை அப்பட்டமாக எடுத்துக் காட்டுகிறது. ஒரு விமான விபத்து என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்டின் நிகழ்வு மட்டுமல்ல, அது உலகளாவிய சோகமாக உருவெடுக்கிறது என்பதை இது நினைவுபடுத்துகிறது. எத்தனையோ குடும்பங்கள் தங்கள் அன்பு செல்வங்களை எதிர்பாராத விதமாக பறிகொடுத்துவிட்டு மீளாத் துயரில் ஆழ்ந்திருப்பார்கள் என்பதை நினைக்கும்போது நெஞ்சம் கனக்கிறது. ஒரு சாதாரண பயணம் எப்படி ஒரு மறக்க முடியாத கொடுங்கனவாக மாறக்கூடும் என்பதற்கான ஒரு கடுமையான நினைவூட்டலாக இந்த சம்பவம் அமைகிறது. ஒரு நொடியில் வாழ்க்கையின் ஓட்டம் எப்படி தடம் புரளும் என்பதற்கு இது ஒரு நேரடி சான்று. இந்த சம்பவம் இதுவரை உருவாக்கப்பட்ட மிகவும் பாதுகாப்பான விமானங்களில் ஒன்றாக கருதப்படும் போயிங் 787 ட்ரீம்லைனர் தொடரின் முதல் பெரிய விபத்து என்பது அதிர்ச்சியையும் அவநம்பிக்கையையும் மேலும் அதிகரிக்கிறது. உலகெங்கிலும் உள்ள மக்கள் விமான பயணத்தின் பாதுகாப்பை நம்பி தங்கள் உயிர்களை விமான நிறுவனங்களிடம் ஒப்படைக்கிறார்கள். ஆனால் இந்த விபத்து அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தாலும் விமான பயண பாதுகாப்பின் அடிப்படை தளங்களையே கேள்விக்குள்ளாக்குகிறது. இது போன்ற ஒரு அதிநவீன விமானத்தில் இத்தகைய ஒரு பேரழிவு நிகழும் என யாரும் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். போயிங் நிறுவனம் இந்த சம்பவத்தால் அடைந்த அதிர்ச்சியும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி கெலி அட்டபாக் பாரிஸ் ஏர் ஷோவுக்கு செல்லும் திட்டத்தை ரத்து செய்ததும் இந்த விபத்தின் தீவிரத்தையும் அது ஒட்டுமொத்த விமான போக்குவரத்து துறையிலும் ஏற்படுத்திய ஆழமான தாக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஒரு தயாரிப்பின் பாதுகாப்பு மீதான நம்பிக்கை தகரும்போது அது ஏற்படுத்தும் பாதிப்பு மிகப்பெரியது. இந்த அழிவின் மத்தியில் ஒரு சிறிய நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக பிரிட்டிஷ் குடிமகனான விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அதிசயமாக உயிர் பிழைத்திருக்கிறார் என்பது ஆறுதல் அளிக்கிறது. அவர் இருக்கை 11 ஏவில் அமர்ந்திருந்தார் என்றும் தற்போது அகமதாபாத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் வெளியான செய்திகள் இந்த துயரச் சம்பவத்தில் ஒரு சிலரின் உயிர் பிழைப்பு எவ்வளவு அரிதானது என்பதை உணர்த்துகிறது. அதே சமயம் அவர் உயிர் பிழைத்தது இந்த விபத்தில் உயிரிழந்த எத்தனையோ அப்பாவி ஆத்மாக்களை பற்றிய ஒரு வேதனையான நினைவூட்டலாகவும் அமைகிறது.
இந்த விபத்துக்கான காரணங்களை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்க நிபுணர் குழுக்களின் உடனடி விசாரணைகள், அத்துடன் போயிங் ஒரு சிறப்பு குழுவை இந்தியாவுக்கு அனுப்பி விசாரணைக்கு உதவுவதாக அளித்த உறுதிமொழி ஆகியவை என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள மிகவும் அவசியமான படிகள். தொழில்நுட்ப கோளாறா, மனித தவறா அல்லது வேறு ஏதேனும் எதிர்பாராத காரணியா என்பதை துல்லியமாக அறிய வேண்டும். இது போன்ற ஒரு பேரழிவு மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு இந்த விசாரணைகளின் முடிவுகள் மிகவும் முக்கியமானவை. இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உயிர் பிழைத்தவர்கள் தங்கள் எதிர்காலத்தை எதிர்கொள்ள தேவையான ஆதரவு வழங்கப்பட வேண்டும். இறுதியாக இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி விபத்து நடந்த இடத்திற்கும் அகமதாபாத் மருத்துவமனைக்கும் நேரில் சென்று காயமடைந்தவர்களையும் துக்கம் அனுசரிக்கும் குடும்பத்தினரையும் சந்தித்தது இந்த துயரச் சம்பவத்தின் பின்னரான ஒரு சோகமான ஆனால் அத்தியாவசியமான காட்சியை வரைகிறது. தலைவர்கள் மக்களின் துயரத்தில் பங்கெடுத்து அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் இத்தகைய தருணங்கள் ஒரு தேசத்தின் ஒற்றுமையையும் மனிதநேயத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இது ஒரு கூட்டுத் துயரத்தின் தருணம். ஒரு நாடு தனது இழப்புகளுக்காக துக்கிக்கும் நேரம். இந்த எதிர்பாராத நிகழ்வால் ஏற்பட்ட மிகப்பெரிய வலியுடன் போராடும் நேரம். இந்த துயரத்தின் எடை உண்மையிலேயே மிகப்பெரியது. மேலும் இந்த சம்பவத்தின் அலைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நீண்டகாலம் உணரப்படும். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இழந்தவர்களுக்கு சடங்குகளைச் செய்து தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப போராடும் போது இந்த துயரத்தின் நினைவுகள் எப்போதும் அவர்களின் மனதிலும் நாட்டின் வரலாற்றிலும் அழியாத வடுக்களை ஏற்படுத்தும். இந்த துயரம் உலகை ஒரு கணம் உறைந்து போகச் செய்துள்ளது.
இவ்வளோ தான் வியூவர்ஸ் இன்றைக்கான வீடியோ. பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலை. நானும் வந்து இந்தியா சார்பாக வந்து மனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாத்துக்கும் அன்பே சிவம் பெற்று எல்லா உயிரும் ஆன்மா சக்தி அடையட்டும். நன்றி, வணக்கம். அந்த உயிர் தப்பிய நபரும் உயிர் பிழைத்து நல்லா வரணும்னு வேண்டிக்கிறேன். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள். மிக கவலையான விடயம் தான். இந்தியாவுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.